கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக கொலோசெயரின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் வசனம் பதினாறை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமாகிய சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் கேட்டோம் பிரியமானவர்களே. இந்த காலை நேரத்திலே அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று இந்த சத்திய வேதம் சொல்கிறது. இந்த மனிதன் இந்த உலகம் தானாய் உண்டாக்கப்பட்டது என்று அவன் சொல்கிறான். அநேக மக்கள் இதை நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சத்திய வேதாகமம் தெளிவாய் ஆணித்தரமாய் சொல்கிறது, அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்கிறது. பிரியமானவர்களே, பூலோகத்தில் உள்ளவைகளும் பரலோகத்தில் உள்ளவைகளும் நாம் காண்கிற காணாத எல்லாம் அவரால் உண்டாக்கப்பட்டது. அதிகாரமானாலும் கர்த்தத்துவமானாலும் துரைத்தனங்களானாலும் சகல வஸ்துக்கள் எல்லாம் பிரியமானவர்களே அவரால் உண்டாக்கப்பட்டது என்று வேதம் சொல்கிறது. இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? நம்புகிறீர்களா? பிரியமான தேவனுடைய ஜனமே, அவரை எல்லாவற்றிற்கும் முதற் பேரானவர். எல்லாம் அவருக்குள் நிலைத்து நிற்கிறது. பிரியமானவர்களே, சூரியனை பாருங்கள், சந்திரனை பாருங்கள், ஆகாயத்தில் காணப்படக்கூடிய கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை பாருங்கள். எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. அவரே எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருக்கிறார். என்னையும் உங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறார். நாம் அவருக்குள் பிழைக்கிறோம், அவருக்குள் அசைகிறோம், அவருக்குள் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இதை உணர்ந்து பார்க்கிறீர்களா?
என்னை உண்டாக்கினவர் யார்? உங்களை உண்டாக்கினவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே உங்கள் தாயின் கர்ப்பத்திலே உங்களை உண்டாக்கினவர். என்னையும் என் தாயின் கர்ப்பத்திலே அந்த கர்ப்ப பையிலே உண்டாக்கினவர். அவரே இந்த நாள் வரைக்கும் எனக்கும் உங்களுக்கும் ஜீவனை, ஜீவ சுவாசத்தை தருகிறவர். அவராலே நாம் பிழைக்கிறோம் பிரியமானவர்களே. அவராலே நாம் அசைகிறோம், அவராலே நாம் இருக்கிறோம். ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது பிரியமானவர்களே. அவரே நம்முடைய சரீரமாகிய நம்முடைய சபைக்கு தலையாயிருக்கிறார். நாம் சரீரம், அவரே நம்முடைய தலை. அன்பான தேவனுடைய ஜனமே, அப்படின்றால் நமக்கும் அவருக்கும் எப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட நாம் ஐக்கியப்பட்டு அவரை சார்ந்து வாழ வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவராலே நாம் பிழைக்கிறோம். நாம் உயிரோடு இருப்பது அவராலே என்பது மறந்துவிடக்கூடாது. எனவேதான் தாவீது பக்தன் சொன்னார், அவரை துதிக்கும் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னாரே பிரியமானவர்களே. ஒருபோதும் அவரை விட்டு பின்வாங்கி விடக்கூடாது. நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய பிள்ளைகள் அவரை சார்ந்து வாழ வேண்டும். அவரே நம்முடைய குடும்பத்தின் தலைவராக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் தலைவராக, குடும்ப தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. எனவே அவராலே இன்றைக்கு உங்களுடைய குடும்பங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அவரே உங்கள் குடும்பத்தை இந்த உலகத்திலே உண்டு பண்ணினார். உங்கள் குடும்பத்தை பலுகி பெருக செய்தார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஆண்டவரோடு கூட ஒரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இணைந்து வாழுங்கள். அந்த தேவன் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி. இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீரே எங்களை உண்டாக்கினவர், இந்த உலகத்தை உண்டாக்கினவர், இந்த உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களை எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் ஆண்டவரே. அவருக்காக ஸ்தோத்திரம். அப்படி ஒரு தெய்வமாகிய உம்மை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு உம்முடைய கரத்தை பிடித்து வாழ கிருபை தாரும் சாமி. இந்த நாளிலே இயற்கையின் சீற்றத்தை ஆண்டவரே எங்கள் சாதமாய் மாற்றிக் கொடுங்க. எதிராக இல்லாதபடி ஆண்டவரே எல்லா பிள்ளைகளை மக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க சாமி. உம்முடைய கரம் செய்தி கேட்டும் பிள்ளையோடு கூட இருக்கும்படியா இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.